இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான சோழி பிரசனத்தின் மூலம் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க குடும்ப வாழ்க்கைகள், செல்வ செழிப்புகள், சொத்து சுகங்கள் எப்படி இருக்கும், இதில் ஏதாவது பரிகாரம் வந்தால் நிச்சயமாக செஞ்சிங்கன்னா அவ்வளோ பலிதமாக இருக்குங்க. திருமண வாழ்க்கையிலேருந்து தொழில் துறையிலேருந்து எல்லாத்தையும் ஹெல்த் வரைக்கும் பார்த்துருவோம். இது தெய்வத்தை கூப்பிட்டு நம்ம சோழி போட்டு அவங்ககிட்ட பதில் வாங்குறது. இது தெய்வீக சோழிகள். இதை நமக்கு சோழி லக்னமாக வருகின்ற அம்சம். 108 சோழிகள் போட போகிறோம். ஆதித்யம் கீழே விழுகலை. ஆதித்யம் அம்பிகம் விஷ்ணு குருநாத மகேஸ்வரம் பஞ்சதெய்வான் ஸ்மதே நித்தியம் சர்வசிரேஷ்ட சித்தியம். ரைட், பரவாயில்ல, இந்த சோழியும் இல்லை. பொதுவாக சோழி பிரசனத்தில் பார்க்கும்போது ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கூட உங்களுக்கு அந்த இந்த கன்னிராசிக்கு பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, கலை உணர்வு மிக்கவங்க, கிரியேட்டிவிட்டி, பேச்சு திறமை அதீதமாக இருக்கும். இவங்க எங்கே இருக்காங்களோ அவங்க இந்த வீட்டு அருகில் ஒரு ஆசிரியர், ஒரு பக்கத்தில் ஒரு பார்க்கு, இல்லை இது டவுனாக இருந்தால் கடை வீதி இந்த அருகில் இருக்கும். இவங்களுக்கு இந்த பார்க்கிங் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்கிற இடத்த பார்த்துப்பாங்க. பொருளாதாரத்தில் எப்படி இருந்தாலும் மேன்மை வர வாய்ப்பு உண்டுங்க. நம்பிக்கை இருந்தால் அந்த ராசி ஜெயிச்சிரும் தான் வந்திருக்கு. அப்போ இன்றைய கால சூழ்நிலையில் நிச்சயமாக மேன்மை பெறுகிற காலகட்டம் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஏழாம் அதிபதியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உச்சம் பெற்றிருக்கிற மாதிரி அவ்வளோ வலுவாக இருக்கார். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான சோழி பிரசனத்தின் மூலம் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க குடும்ப வாழ்க்கைகள், செல்வ செழிப்புகள், சொத்து சுகங்கள் எப்படி இருக்கும், இதில் ஏதாவது பரிகாரம் வந்தால் நிச்சயமாக செஞ்சிங்கன்னா அவ்வளோ பலிதமாக இருக்குங்க. திருமண வாழ்க்கையிலேருந்து தொழில் துறையிலேருந்து எல்லாத்தையும் ஹெல்த் வரைக்கும் பார்த்துருவோம். இது தெய்வத்தை கூப்பிட்டு நம்ம சோழி போட்டு அவங்ககிட்ட பதில் வாங்குறது. ரைட், ஆரம்பிப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், இது தெய்வீக சோழிகள். இதை நமக்கு சோழி லக்னமாக வருகின்ற அம்சம். 108 சோழிகள் போட போகிறோம். ஆதித்யம் கீழே விழுகலை. ஆதித்யம் அம்பிகம் விஷ்ணு குருநாத மகேஸ்வரம் பஞ்சதெய்வான் ஸ்மதே நித்தியம் சர்வசிரேஷ்ட சித்தியம். ரைட், பரவாயில்ல, இந்த சோழியும் இல்லை. பொதுவாக சோழி பிரசனத்தில் பார்க்கும்போது ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கூட நீண்ட நாளாக ஒரு பிரச்சனைகள் இருக்க தீர்வு காணணும்னா இந்த சோழி பிரசனம், எதிரிகள் பற்றி, அப்புறம் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள், திருமணம் தடைகள் ரொம்ப நாளாக இருக்குது, இந்த மாதிரி விஷயத்தை அத்தனைக்கும் இந்த சோழி பிரசனத்தில் நிச்சயமாக பதில் உண்டு. ரைட், ரெண்டு சொல்லி பெண்டிங் இருக்குது. ஓகே, உங்களுக்கு அந்த இந்த கன்னிராசிக்கு பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, கலை உணர்வு மிக்கவங்க, கிரியேட்டிவிட்டி, பேச்சு திறமை அதீதமாக இருக்கும். இவங்க எங்கே இருக்காங்களோ அவங்க இந்த வீட்டு அருகில் ஒரு ஆசிரியர், ஒரு பக்கத்தில் ஒரு பார்க்கு, இல்லை இது டவுனாக இருந்தால் கடை வீதி இந்த அருகில் இருக்கும். இவங்களுக்கு இந்த பார்க்கிங் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்கிற இடத்த பார்த்து பண்ணணும். பெண்கள் அதிகமாக கூடும் இடம், அந்த இடம் இவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வாக்குப்பளிதம் இருக்குது. அப்போ கன்னிராசிக்காரங்க நல்லதே சொல்லணும், நல்லதே பேசணும். இந்த ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருளாதாரத்தில் எப்படி இருந்தாலும் மேன்மை வர வாய்ப்பு உண்டுங்க. நம்பிக்கை இருந்தால் அந்த ராசி ஜெயிச்சிரும் தான் வந்திருக்கு. அப்போ இன்றைய கால சூழ்நிலையில் நிச்சயமாக மேன்மை பெறுகிற காலகட்டம் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஏழாம் அதிபதியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உச்சம் பெற்றிருக்கிற மாதிரி அவ்வளோ வலுவாக இருக்கார். இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி ஏழுலேயே பார்த்திங்கன்னா செவ்வாய் இது அம்சமெல்லாம் வந்திருக்கு இப்போ பிரச்சாரத்தில். இப்போ வலிமையாக இருக்கார். அப்போ வருகின்ற கலஸ்திரம் அந்த இது திறமையாக இருக்கக்கூடியது. ஆண் பெண் விருதாக இருந்தாலும் மழை பெய்யும் காலகட்டத்தில் வரன் அமைய வாய்ப்புண்டு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் பத்திரிக்கை அடிக்கும் போதோ இது பார்க்கும்போது மழை பெய்ய வாய்ப்புண்டு. ரைட். இந்த ராசிக்கு இன்னொன்று, பொருளாதாரத்தில் ஆரம்பத்தில் போயிட்டே இருப்பாங்க, சின்ன ஒரு சர்க்கிள் வரும், திருப்பி மீண்டு வந்துடுவாங்க. ஒரு ஃபோன் காலில் பெரிய பெரிய நபர்களை சந்திக்கக்கூடியது, பெரிய பெரிய ஆட்களை சந்திக்கக்கூடியது. இவங்க வீட்டு பக்கத்தில் லாயர் இருக்காங்க, டீச்சர் இருக்காங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கம்யூனிகேஷனில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. இந்த ராசிக்கு பேச்சு திறமை சொல்கிறோம், கம்யூனிகேஷன் மல்டி லாங்குவேஜஸாக இருக்கலாம். இவங்களை ஒரு ஸ்டேஜில் ஏற்றுற வரைக்கும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸ்டேஜ் ஏறின உடனே பட பட படன்னு பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு. ஒரு சிலருக்கு தனி குடுத்தனம் அமைய வாய்ப்புண்டு. சில கூட்டம் தான் இருந்தோம், தனி குடுத்தனமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இவங்க எங்கே இருக்காங்களோ அது அருகில் ஆடு மாடு வளர்த்த குடும்பங்கள். ஒரு சில கம்யூனிட்டி பேர் சொல்வோம், அந்த மாதிரி ஆடு மாடு வளர்த்த குடும்ப அருகில், டவுனாக இருந்தால் வச்சுக்கோங்க ஏடிஎம், பியூட்டி பார்லர் அது அருகில், வீட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பியூட்டி பார்லர் இருக்காங்க, ஒரு பியூட்டி ஷாப்பில் ஒர்க் பண்ணுறாங்க, பெண்களை கவரக்கூடிய பொருளை ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு வந்துடும். இவங்களுக்கு மூன்றாம் இடத்துல ஒரே ஒரு விஷயம் பண்ணால் இந்த செக் லீஃப் கொடுக்கறது, செக் லீஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இதுதான் ப்ளஸ்ஸும் இதுதான் மைனஸும் தான். இந்த ஃபோன், செக் லீஃப் இதில் ஏற்றத்தாழ்வு இருக்கும். 15 ஒரு பாதி சக்ஸஸ் பாதி ஃபெயிலியர். அப்போ 15 நாள் சக்ஸஸ் 15 நாள் ஃபெயிலியர் மாதிரி வருகின்ற காலகட்டத்தினால ரொம்ப முக்கியமான ஆள் தான் செக் லீஃப் கொடுக்கணும், ஃபுல் டாக்குமெண்ட்டை கொடுக்கணும். தெரியாத ஆட்களிடம் கவனமாக இருக்கணும். ராசிக்கு பின்னாடி ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா ஏதோ ஒரு நோ டாக்குமெண்ட் வாங்கி நோ அப்ஜெக்ஷன் வாங்காம விட்டுருவாங்க. இந்த வேலை ஆட்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை ஏமாற்ற வாய்ப்புண்டு. அப்போ உங்களுக்கு கீழே வேலை ஆட்கள்கிட்ட, அண்டை வீட்டாரிடம் எப்பவுமே கவனமாக டீட்டெயில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும், உங்களை பற்றி சீக்ரெட் வெளியே கசிய வாய்ப்புண்டு. நீங்கள் யதார்த்தமாக எல்லாமே பேசக்கூடிய அம்சமாக இருக்கும், அது கவனமாக இருக்கக்கூடிய இருக்கணும். அப்போ செக்லிஃப்ட் சம்மந்தப்பட்ட சொல்லியிருக்கேன். இஎம்ஐ டிரான்சாக்ஷன் எப்போ கரெக்டாக பணம் போச்சா இல்லையா அது பார்த்துக்க வேண்டிய விஷயம். உங்கள் அண்டை வீட்டாரிடமோ உங்கள் வேலையாட்கள் முன்னாடி உங்கள் பர்சனல் விஷயத்தை அவ்வளோ ஓப்பனாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ரைட். வேலை எப்படிங்க இருக்கும்? வேலையில் வளர்ச்சி. உங்கள் வேலைக்கு போகிறவங்க பிஸ்னஸ் ரெண்டு பிரிச்சே பார்ப்போம். வேலைக்கு போகிறவங்க நிச்சயமாக வளர்ச்சி உண்டு. வேலை உங்கள் கண்ட்ரோல் இருக்கும். மனதுக்கு பிடிச்ச வேலையாக இருக்கும். வேலையில் திறம்பட செய்வீங்க. வேலை உங்களுக்கு கொடுத்தா அதுவும் பேங்கிங் செக்டார் சம்மந்தப்பட்ட வேலைகள், ஆடிட்டிங் செக்டாரு, கம்யூனிகேஷன்னு, மீடியாவில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. கன்னிராசிக்கே ஒரு மீடியா துறைன்னு சொல்லுவோம். மற்றவங்களை வெளிச்சம் கொண்டு வர, அது குறிப்பாக டெக்னிக்கல் டீட்டெயில் டெக்னீஷியனாக இருப்பாங்க. நிறைய பேர் சூப்பராக இருக்குது. இவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப அந்த ஆஸ்பெக்டில் ரொம்ப ஜெயிச்சிருவாங்க. கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு பின்னாடி சுயமாக பண்ணக்கூடிய அம்சம்லாம் இருக்குது. கலைத்துறை பாருங்கள். இதெல்லாம் இவங்களுக்கு ஒன்றே ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இந்த குலதெய்வம் சம்மந்தப்பட்ட போவாங்க, திடீர்னு விட்டுருவாங்க. இப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கவனமாக இருக்கணும். குலதெய்வத்துக்கு குற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு திடீர்னு எதிரிகள் உருவாக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. இந்த பர்ஃபெக்ஷன் என்ன ஆகுனா மற்றவங்களை ஏதோ ஒரு வகையில் இன்செர்ட் பண்ணிடும். என்ன இப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மனசாக இருக்கும். இப்போ பார்த்தாலும் வேணுமா வேண்டாமா அப்படின்னு அந்த ரெண்டு மனசில் திடீர்னு ரியாக்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதை கவனிக்கணும். பொதுவாக இவங்களுக்கு திருப்பதி சென்று வந்தால் மிகுந்த யோகங்க. திருப்பதி வெங்கடாச்சலபதி தரிசனம் செய்தால் வளர்ச்சி ஒரு மாதிரி இருப்பாங்க. இதே முருகரில் பார்த்திங்கன்னா பச்சைமலை முருகர், பச்சைமலை முருகர் உங்களை சகலத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அம்சமாக இருக்கிறது. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டங்கள். இதே இதில் பார்த்திங்கன்னா நரசிம்மர் வழிபாடும் நல்லாயிருக்கு. நரசிம்மர், அதில் குறிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு அடுத்த எலிவேஷனில் கொண்டு வந்துடும். இப்போ திருமணம் பற்றி பேசுவோம். திருமணம் நிச்சயமாக உண்டு. இந்த ராசிக்கு கன்னிராசிக்கு திருமணம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கன்னிராசிக்கு திருமணம் வாய்ப்பு உண்டு. ஆனால் இவங்க கொஞ்சம் இறங்கி வரணும். விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை. இந்த கன்னிராசிக்கு தான் ரொம்ப பர்ஃபெக்ஷன் இப்படி தான் இருக்கணும். ஒரு செக்லிஸ்ட் மாதிரி டிக் பண்ணால் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்காது. தொழிலில் பர்ஃபெக்ஷன் பாருங்கள், குடும்பத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் பாருங்கள். இதை புரிந்து கொள்ளாத ராசி இந்த ராசிங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கணும், எல்லாமே இருக்கணும். குடும்ப வாழ்க்கை வேறு, இந்த தொழில் வேறு. இவங்க கார் வாங்குறதுக்கும் திருமணம் ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவாங்க. இந்த ராசிக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுவேன், ஆணோ பெண்ணோ இருவருக்கும். தாயா தாரமா, அப்போ வருகின்ற வாரம், அதாவது கலஸ்தரம், கணவனா மனைவியா, இப்போ பெண்ணாக இருக்காங்க உங்கள் கணவரா இல்லை உங்கள் அம்மாவா அப்படின்னு இம்பார்ட்டன்ஸ் வரும் சுச்சுவேஷன் வருதுன்னா ஃபஸ்ட்டு கணவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா ஏழாம் இடம் பாதகமாக இருப்பதால் நீங்கள் தாய்க்கு போனீங்கன்னா கணவன் பிரிஞ்சிருவாங்க. நிறைய பேர் இந்த கன்னிராசிக்கு குடும்பத்தில் ப்ராப்ளம் வருது அப்படின்னா கன்னிராசியோட தாயின் மூலம் தாய் பார்த்து திருமணம் பண்ணி வைக்க முடியாது. இப்படி வாக்கிற வென்ற வரன் சுமாராக தான் இருக்கும். நான் ஓப்பனாக பல மீட்டிங்கில் பல என் ஸ்டூடெண்ட்டுக்கு பண்ணி காட்டிருக்கேன். இப்போ திருமணம் சம்மந்தம் தொலைதூரமாக இருக்க வாய்ப்புண்டு. நிறைய பேர் திருமணம் வரலைன்னா ஒரு சின்ன பரிகாரம், ஏதோ ஒரு பெண்கள் இருந்தால் கார் ஓட்டி பழகுங்க, ஆண்கள்லாம் காரோ ஒரு பைக்கோ புதுசாக ஒன்று வாங்குங்க. ஒரு சிலர் சின்ன கோர்சஸ் படிங்கம்பேன். இது பண்ணாலும் வீட்டை நீட்டாக பெயிண்டிங் பண்ண சொன்னேன் ஒருத்தரை, திருமணம் அமைஞ்சிருச்சு கன்னிராசிக்கு. இது சூட்சம பரிகாரங்கள். சார் அந்த கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரங்க.
இதுவே சிறப்பாக இருக்கும். பூர்வீகம் சம்பந்தப்பட்டது சுலபமாக வர வாய்ப்பில்லாத ராசி இது. பூர்வீக சொத்து கவனம், அதில் சிக்கல்கள் ஏற்படுகிற வாய்ப்புண்டு. சிக்கல்களுக்கு பின் தான் தீர்வு ஏற்படுகிறது. இவங்க குழந்தை விஷயத்தில் பார்க்கணும், கரெக்டாக 4 மாதம் 5 மாதம் செக் பண்ணும், ஹார்ட் பீட் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஆனால் குழந்தை மட்டும் வளரும். குழந்தை இந்த ராசிக்கு இந்த கன்னிராசி அவங்களோட குழந்தைகள் படித்து முடிக்க முடிக்க வேலை, படிக்க படிக்க வேலை செட் ஆயிரும். வெளிநாடு சென்று வர வாய்ப்புண்டு, புகழ் வருவாங்க. குழந்தையால் இவங்க என்னென்ன ஆசைப்பட்டாங்க அதான் குழந்தையை அச்சீவ் பண்ணி காட்டிடும். இவங்க தந்தை உடன் கொடுக்கல் வாங்கல் இருக்கும். ஏதாவது ஆன்மீக கோயில், அதாவது வாக்குப்படி ஆன்மீக குரு அருள்கள் கிடைக்கின்ற காலகட்டமாக உண்டு. ஒரு பெண் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அந்த ராசி ஜெயிச்சிடும். இவங்களுக்கு சிறப்பு பணம் பொருளாதாரம் இருக்க 2 கிராம் வெள்ளி நாணயம் பர்ஸில் வச்சுக்கிட்டா இந்த ராசிக்கு சிறப்பு. சரி, இன்னும் பேசுவோம். ஆஹா, இவ்வளோ இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா, சோழி பிரசனம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today. இன்றைக்கி நடைமுறைக்கு என்ன இன்றைக்கி மாதிரி ஃபண்டமெண்டலாக புக்காக பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இது படித்தாலே ஒரு முழுமையான ஜோதிட அந்தளவுக்கு அறிவு வந்துடும். இளைஞர்கள் இருந்து நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதில் இருக்குது. நெட்டில் போட்டிங்கனாலே இந்த புக்கு இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். வாங்கி சக்ஸஸ் பண்ணிக்கங்க. ரைட். இப்போ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சொல்லி ஒரு பார்த்து இருக்குது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கூட்டு வேண்டாம், தனித்தே பண்ணக்கூடிய அம்சமாக இருக்கிறது. பிஸ்னஸ் இவங்களுக்கு வேலை செஞ்சுட்டே பிஸ்னஸ் பண்ணக்கூடிய யோகம் உண்டு, நிச்சயமாக பண்ணலாம். ஒரே நேரத்தில் 2 தொழில் பண்ணுவாங்க. ஒரு தொழில் மட்டும் மனசு நிற்காது. ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கும். பேரல இன்னொரு தொழில் பண்ணி மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிறது இவங்களுக்கு இதாக இருக்கும். இவங்களுக்கு லாபம் அதிகரிக்கணும். லாபம் ரொம்ப டல்லாக இருக்குன்னா ஒரு புனித நீர் தீர்த்தங்கள் வழிபாடு செய்ய, நீர்நிலை உள்ள இடத்துக்கு சென்று வர. நான் ஒரு சிலருக்கு சங்கமேஸ்வரர் கோயில் கொடுத்தேன். பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வந்தவுடனே மிகப்பெரிய தொகை வந்தது. ரைட். இவங்களுக்கு சிவன் சம்பந்தப்பட்ட கோயில்கள் தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது விரயங்கள் குறைகிற காலகட்டமாக இருக்கும். இவருக்கு பொதுவாகவே அக்னி குண்டம் இதெல்லாம் சொல்லுவாங்க. அக்னி குண்டமாக இருக்கலாம். அந்த மாதிரி இடத்துல இவங்களுக்கு ஒரு சில அமைப்பு இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். இவங்களுக்கு உள்ளூர்லேயே ஷைன் பண்ணக்கூடிய அம்சமாக இருக்குது. வெளியூர் வேண்டுமா அப்படின்னா ஒரு சில ஜாதகத்துக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. Right. Health point of view பார்ப்போம். யாருக்காவது ஹெல்த், இவங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு உடைய ராசி இந்த கன்னி ராசி. ஏதோ வயிறு தொந்தரவு அது தொந்தரவுன்னு இருப்பாங்க. குறிப்பிட்ட காலகட்டத்தில் எடையை குறைக்கிற ராசி, ரொம்ப உடம்பு வந்துடும், எடையை குறைப்பாங்க, அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பெண்களை பார்த்தீங்கன்னா கூட இந்த யோகா அந்த மாதிரி எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணி உடலே சீராகக்கூடிய ராசியாக இருக்கும். என்ன கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். பெட் அனிமல்ஸ், இந்த ஆடு மாடு வளர்ப்பு பெட் அனிமல்ஸ் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க இந்த வோடாஃபோன் சிம்மு இல்லை அந்த மாதிரி வோடாஃபோன் இந்த ஹச் அந்த மாதிரிலாம் வந்திருக்கும். அந்த மாதிரி சிம் கார்டு யூஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி சிம்மு யூஸ் பண்ணியிருப்பாங்க. கனரா பேங்க் சிண்டிகேட் பேங்க் இதெல்லாம் இருந்தது இல்லையா? அந்த சிண்டிகேட் பேங்க், கனரா பேங்க்கில் இவங்களுக்கு யோககரமாக இருக்கும். இவங்களுக்கு பணப்பரிவர்த்தனைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மட்டும் பண்ணி பாருங்கன்னா சொல்லலாம். பேங்க்கு, சிம் கார்டு இதெல்லாம் நிறையா சொல்லலாம். இவங்களுக்கு வண்டி வாகனங்கள் பார்த்திங்கன்னா இந்தியன் பிராண்டு சம்மந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் ரொம்ப செட் ஆகும். இந்தியன் பிராண்டு பாருங்கள், மேக்ஸிமம் இவங்களுக்கு ரொம்ப வளர்ச்சியாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நம்ம மாருதி சுசுகி ரெஃபர் பண்ணுவேன். ஒரு சிலருக்கு தான் டாட்டா பிராண்டு ஒரு சிலருக்கு செட் ஆகாது. அப்படியா செட் ஆகலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பைக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு இந்த ஹோண்டா ரிலேட்டடான பைக், ஹீரோ ஹோண்டாவில் வெறும் ஹோண்டா அந்த பைக்கு ரொம்ப செட் ஆகும். இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாரும் ஜாதகம் பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.